யார் இந்த கௌமாரியம்மன்? முன்னொரு காலத்தில் வைகை வனத்தில் அரக்கன் ஒருவன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மக்களுக்கும் மிகுந்த தொந்தரவு கொடுத்து வந்தான். அந்த அசுரனை அழிப்பதற்காக பராசக்தி இந்த வனத்திற்கு வந்து கன்னீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் ஒரு லிங்கத்தை பூஜித்து தவம் இருந்தாள். அப்போது அசுரன் அன்னை பார்வதியை கடத்தி செல்ல முயன்றான். இதனால் ஆத்திரமடைந்த பார்வதி அருகம்புல்லை எடுத்து அரக்கன் மீது வீச இரு துண்டுகளாக பிளந்து அரக்கன் இறந்தே போனான். இதனால் மகிழ்ந்த தேவர்கள் பார்வதியை கன்னி தெய்வமாக்கி கௌமாரி என திருநாமம் சூட்டி வழிபட்டார்கள். அன்னை பார்வதி வைகை வனத்தில் தவம் செய்த அதே காலத்தில் மதுரையை ஆண்ட வீரபாண்டிய மன்னனுக்கு ஊழ்வினையால் பார்வை பறிபோனது. மன்னனும் இறைவனை மனமுருகி வேண்டினான். அவனது கனவில் தோன்றிய இறைவன், வைகைக்கரை ஓரத்தில் அன்னை பார்வதி கௌமாரி என்ற திருநாமத்துடன் தவம் இருக்கிறாள். அவளை வழிபட்டால் உனது விழிக்கு ஒளி கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். இறைவனின் உத்தரவுப்படி வீரபாண்டி கௌமாரி அம்மனை உருகி வேண்டி ஒரு கண்ணின் ஒளியை பெற்றான். அதேபோல் கௌமாரி அம்மன் வணங்கிய கன்னீஸ்வரரை வணங்கி மறு கண்ணின் ஒளியையும் பெற்றான். கௌமாரியம்மன் கோயிலில் உள்ள கிணற்று நீரே அம்மனின் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீரைத்தான் மக்கள் தீர்த்தமாக எடுத்து செல்கிறார்கள். கன்னி தெய்வமான கௌமாரி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாள். தூய உள்ளத்துடன் தன்னை வணங்குபவர்களுக்கும் வேண்டிய வரங்களை அள்ளித்தந்து காத்து வருகிறாள். கண் மற்றும் அம்மை சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்ப்பதில் இத்தலம் மிகவும் புகழ்பெற்றதாகும். குழந்தை வரம் வேண்டுபவர்களும் தங்களுடைய நோய் தீர விரும்புபவர்களும் இங்குள்ள முல்லையாற்றில் நீராடி கௌமாரியம்மனையும் கன்னீஸ்வரரையும் வழிபட்டு தங்கள் வேண்டுதல் நிறைவேற மனமுருகி வேண்டி பலனடைந்து செல்கிறார்கள். தொடர்ந்து 8 நாள் நடைபெறும் இந்த விழாவில் இரவும் பகலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த திருவிழா நாட்களில் பால்குடம், காவடி, அக்னிச்சட்டி, மாவிளக்கு, அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்களை பக்தர்கள் செலுத்தி வழிபடுகிறார்கள். இரு கண்களுக்கும் ஒளிபெற்ற வீரபாண்டியன் மன்னன் கௌமாரிக்கும் கன்னீஸ்வரருக்கும் கோயில் கட்டினான்.